பிரிக்ஸ் மாநாடுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஏன் டென் பர்சன்டேஜ் வட்டி விதிச்சிருக்காரு, இப்போ பிரிக்ஸ் மாநாட்டுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இருக்க பிரச்சனைகள் என்ன என்பதை நம்ம விவாதிப்போம் வாங்க. பிரிக்ஸ் மாநாடு பார்த்தோம்னா பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு வந்து Brazil ல கூட்டியிருக்காங்க. இதுல பிரிக்ஸ் மாநாடுனா ஃபர்ஸ்ட் வந்து பிரிக்கா இருந்தது, அப்புறம் பிரிக்ஸா மாறி இப்போ நிறைய நாடுகள் வந்து அதுல பார்ட்னர்ஷிப்பா சேர்ந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரிக்ஸ் மாநாடு வந்து Brazil, Russia, India, China இப்படி இருந்தது. அதுக்கப்புறம் இடையில வந்து South Africa ஜாயின் பண்ணாங்க, அது பிரிக்ஸா மாறினது. இப்போ பிரிக்ஸ் பிளஸ்ஸா மாறி இருக்கு. ஏன்னா நிறைய நாடுகள் வந்து அதுல வந்து சேர்ந்திருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா ஈரான், எத்தியோபியா, எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா இவங்கெல்லாம் அந்த நாடுகள்ல ஜாயின் ஆயிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்படிங்கும் பொழுது இது அதாவது பிரிக்ஸ் மாநாடு வந்து ஒவ்வொரு நாடா சேர்ந்துக்கிட்டே இருக்க இருக்க அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டே இருக்கிறது. ஏன் அமெரிக்காவுக்கு இதுல பயம் ஏற்படும்னா, இப்போ ஃபர்ஸ்ட் மூணு நாலு நாடா இருந்தாங்க, இப்போ அடுத்து அஞ்சா மாறினாங்க, இப்போ நாலு நாடு உள்ள வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது ஒன்பது நாடா இருக்கு. இது இல்லாம நிறைய நாடுகள் வந்து பார்ட்னர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதாவது அஞ்சாறு நாடுகள் வந்து நிறைய ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்கும் பொழுது இப்போ என்ன ஆகும்னா, இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விவாதிச்சிருக்கோம், நேட்டோங்கிற அமைப்பு வந்து அமெரிக்காவில வந்து ஒரு முப்பது நாடுகள் சேர்ந்த அமைப்பு வந்து அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அமைப்பு வந்து இராணுவ சம்பந்தப்பட்ட அணு ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட இந்த அமைப்பும் அந்த அமைப்பும் சேம் கிடையாது. பிரிக்ஸ் பிரிக்ஸ்ங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டது எதற்காகனா, மற்ற சின்ன சின்ன நாடுகளுக்கு உதவி பண்றதாகவும், பொருளாதார வளர்ச்சியில எல்லா நாடுகளும் முன்னேறு முன்னேறுவதற்காக, அதுவும் இல்லாம நிறைய விஷயங்கள்ல அதாவது ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றதுக்கு பொருளாதாரத்துக்காகவே, ஓகேங்களா. ஏன்னா டாலரோட மதிப்பு வந்து நிறைய இடத்துல ஆதிக்கம் ரொம்ப பெரிய ஆதிக்கமா இருக்கு. அதுக்காகவும் அமெரிக்க ஆதிக்கம் தான் பெரிய ஆதிக்கம் மாதிரி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் தெரியறதுக்கு ஒரே காரணமாக இருக்கிறதுனால இவங்க ஒரு பிரிக்ஸ்ங்கிற அமைப்பை கிரியேட் பண்றாங்க. ஆனா அமெரிக்கால உள்ள அமெரிக்கா ஐரோப்பிய யூனியன்ல உள்ள நேட்டோங்கிற அமைப்பு வந்து ஏன்னா அது முழுக்க இராணுவ தளங்கள் கட்டுப்பாடு அது மாதிரி சார்ந்ததாகவே இருக்கு. ஏன்னா இப்போ அந்த நாடு மேல கை வச்சாங்கன்னா இன்னொரு நாடு வந்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு, பொருளாதாரங்கள்ல அது பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. ஆனா இது வந்து இந்த பிரிக்ஸ் அமைப்பு நிறைய நாடுகள் ஜாயின் பண்றது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு. இதன் காரணமாக தான் ஒரு சமூக வலைதளங்கள்ல பிரிக்ஸுங்கிற மென்ஷன் பண்ணி இது அமெரிக்காவுக்கு எதிராக யார் இருந்தாலும் நாங்க வந்து டென் பர்சன்டேஜ் வட்டி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. இதை வந்து இதை எதிர்க்கிற விதமா பிரிக்ஸ் மாநாட்டுல விவாதிச்சிருந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் விவாதிச்சிரு விவாதிச்சிருக்காங்க. அது ரஷ்யா உக்ரைன் போர், ஈரான் போர், இது எல்லாமே உட்பட்டு நிறைய விஷயங்களை, அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா பிரிக்ஸ் மாநாட்டுல இந்த சட்டவிரோதமா நிறைய விஷயங்கள் நடக்கும். அதாவது ஈரான் போர் நடக்குது, ஓகேங்களா. உக்ரைன் ரஷ்யா போர் வந்து ரொம்ப உன்னிப்பா போய் அதை ஹேண்டில் பண்ணாம மேலோட்டமா இந்தந்த நாடுகளுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிட்டு ஈரான் போருக்கு பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆஹ் இப்ப லாஸ்டா பாகிஸ்தான் தாக்குதல் நடந்த பெஹல்காம் தாக்குதலுக்கும் கண்டனம் தெரிவிச்சுட்டு இன்னொரு விஷயத்தை வலியுறுத்துறாங்க பிரிக்ஸ் மாநாட்டுல. என்னன்னா, டாலருக்கு ஆப்போசிட்டா ஒரு பிரிக்ஸ் ஒரு கரன்சியை கொண்டு வருவோம், இதை வந்து நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்புல உள்ள எல்லா நாடுகளும் இந்த கரன்சியை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்றாங்க. அதை வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து அதை அதை அவாய்ட் பண்றாரு, அது வேண்டாம்னு தவிர்க்கிறாரு. ஏன்னா இது வந்து ஏன் பிரிக்ஸ் மாநாட்டில் விவாதிக்கப்படுது அப்படின்னா, இப்போ வந்து இப்போ அமெரிக்கா பயப்படுறதே ஏன் அப்படின்னு ஒரு நம்ம காரணம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அமெரிக்கா வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சியில ஒரு மேன்மையா பார்க்கப்படுது உலக அளவிலேயே, ஓகேங்களா. அதை மாத்தணும் அதை மாத்தணும் அப்படின்னு டாலரோட மதிப்பை குறைக்க இப்போ வந்து இப்போ ஒரு கரன்சி பிரிக்ஸ் மாநாட்டில் வந்து ஒரு கரன்சி கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா டாலரோட மதிப்பு ஃபுல்லாவே வீழ்ச்சி அடையும், ஓகேங்களா. இப்போ உலகளாவிய டாலரோட ஆதிக்கமும் ஆயில்ல ஆயில் கேஸ் அப்படிங்கிறதுல டாலரோட மதிப்பு தான் அதிகம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுலையுமே டாலரோட மதிப்பு தான் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம புது கரன்சி உருவாக்கிட்டோம்னா அதோட மதிப்பு தான் இழக்கக்கூடும். இதுதான் அமெரிக்கா வந்து பயப்படுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். அமெரிக்காவோட பொருளாதாரமே பெரிய அழுத்தத்துக்கு உட்படும். ஏன்னா இப்போ வந்து ஐஎம்எஃப் அவங்க ஒரு பேங்க் வந்து வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம ஆளுங்க வந்து நியூ டெவலப்மெண்ட் பேங்க் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இப்போ அவங்க வந்து சின்ன சின்ன நாடுகளுக்கெல்லாம் கடன் உதவி செய்யறாங்க. இப்போ இதுல அவங்க பெரிய வீழ்ச்சி அடைவாங்க, ஓகேவா. ஒண்ணு. அப்புறம் டாலரோட மதிப்புக்கு பதிலாக புதிய கரன்சி கொண்டு வந்தாங்கன்னா டாலரோட மதிப்பு வந்து பெரிய வீழ்ச்சி அடையும் டோட்டலாவே பொருளாதாரமாவே. அப்போ அமெரிக்காவில் டாலர் அதிகம் யூஸ் பண்றாங்க, அப்போ அதுவும் பொருளாதாரமாவே பார்க்க போனா பெரிய வீழ்ச்சி அடையும். இதன் காரணமாக தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரிக்ஸ் மாநாட்டுக்கு போனவங்களுக்கு அமெரிக்காவுக்கு எதிராக ஏதாவது விஷயம், அதாவது எப்படி சொல்ல வரான்னா அமெரிக்காவுக்கு எதிராக உள்ளவர்கள் மீது வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு டென் ஆட் பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வரும். இது வந்து டைம் நீட்டிச்சிருக்காங்க, இது ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் சொல்லிட்டு இது நம்ம ஆளுங்களும் போயிட்டு கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி இது சுமூகமாக முடிக்கப்படும். இது வந்து ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் விடுக்கிறாரு. இது மாதிரிலாம் விஷயங்கள் நடந்துச்சுன்னா பிரிக்ஸ் மாநாடு வந்து மேலும் மேலும் வளர வளர அது அமெரிக்காவுக்கு ஆபத்து அப்படிங்கிறத வந்து டொனால்ட் ட்ரம்ப் உணர்றாரு. அதனாலதான் இந்த விஷயங்கள்லாம் அவர் இது மாதிரி பண்றதுக்கான ஒரு காரணம். மெயினா chaina, ரஷ்யாங்கிற நாடுகள் வந்து பிரிக்ஸ் மாநாட்டில் மெயினா இருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரிக்ஸ் மாநாடை எதிர்க்கிறதுக்கு இருக்காங்க. இப்ப பிரிக்ஸ் மா பிரிக்ஸ்ல வந்து ஒரு நியூவா ஒரு பேங்க் கிரியேட் பண்ணி அது சின்ன சின்ன நாடுகளுக்கெல்லாம் அவங்க பேங்க் அமௌண்ட் கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி போனுச்சுன்னா இப்போ வந்து அமெரிக்காவோட பொருளாதாரமும் சரி, டாலரோட மதிப்பும் சரி, அமெரிக்கா நாடு அப்படிங்கிற ஒரு உயர்ந்த அந்தஸ்துல உள்ளது குறையும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் அமெரிக்கா வந்து ட்ரம்ப் வந்து அவர் பயப்படுறாருன்னு சொல்றதுதான் இது. அதுக்கான ரீசனும் அவரை பயப்படுறதுக்கான ரீசன் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பிரிக்ஸில் வந்து ஒரு ஒன்பது நாடுகள் ப்ளஸ் கிளை நாடுகள் நிறைய நாடுகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பாப்புலேஷன் பார்க்கும்போது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பாப்புலேஷன் வந்து பிரிக்ஸில் இருக்கு, சரிங்களா? மற்ற எல்லாமே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நேட்டோ அமைப்பு, மற்ற இதர நாடுகள் நிறைய நாடுகள் இருக்கு. ஆனால் பிரிக்ஸ் அமைப்பு வந்து ஒரு அரசியல் கட்டமைப்பு, அப்புறம் வந்து பொருளாதாரம், இதை பேஸ் பண்ணி தான் அந்த பிரிக்ஸே கட்டமைப்பு கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் நேட்டோ அமைப்புங்கிறது இராணுவ வலிமை, அதோட இராணுவ தளங்களோட டெக்னாலஜி, அதை பேஸ் பண்ணி, அப்புறம் பாதுகாப்பு, இராணுவ தளங்களோட பாதுகாப்பு, அதன் மூலமா அந்த நாடுகளுக்குள்ள ஆஹ் பாதுகாப்பு உபகரணங்கள், உயர்ந்த இராணுவ அமைப்பு, ஒருங்கிணைந்த இராணுவ செலவு, அப்போ அப்புறம் வந்து எப்படி சொல்றதுன்னா எல் அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கான தேவையான இராணுவ உபகரணங்கள் நிறையா அந்த நாட்டில் இருக்கு, அந்த நேட்டோ அந்த அமைப்புல இருக்கு. அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரிக்ஸை விட நேட்டோ அமைப்பு வந்து சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது.